வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி நாடாளுமன்ற தனித்தொகுதி பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் டி மகேஷ்குமார் சூறாவளி பிரச்சார தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தென்காசி மாவட்டம் தென்காசி தனித்தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் போட்டியிடும் திரு டி மகேஷ்குமார் அவர்கள் நேற்று தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன் கோவில், புளியங்குடி சட்டமன்ற தொகுதிகளில் வீதி வீதியாக நடந்தே சென்று பொதுமக்கள், நடைபாதை சிறு வியாபாரிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், பேருந்திற்காக காத்திருந்த பயணிகள், பெண்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் வாக்காளர்களிடம் யானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் பகுஜன் சமாஜ் கட்சியின் தென்காசி மாவட்ட துணைத் தலைவர் எஸ் பி அன்பு தேவேந்திரன், தென்காசி மாவட்ட செயலாளர் கடையம் மு கஜேந்திரன், தென்காசி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பி திருமுருகன், சங்கரன்கோவில் ஒன்றிய தலைவர் வி சமுத்திரம் மற்றும் சொக்கம்பட்டி இசக்கி பாண்டியன் ஆகியோர் உடனிருந்து பகுஜன் சமாஜ் கட்சியின் யானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வாக்கு சேகரிக்கும் பகுதியில் இருந்த ஆண் பெண் வாக்காளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் தென்காசி நாடாளுமன்ற தொகுதி பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் டி மகேஷ்குமார் அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பை கொடுத்து தங்கள் வாக்கு மற்றும் முழு ஆதரவை யானை சின்னத்திற்கு தருவதாக வாக்குறுதி அளித்தனர். வாக்கு சேகரிக்க சென்ற இடமெல்லாம் யானை சின்னத்தில் போட்டியிடும் தென்காசி மக்களவை தொகுதி பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் மகேஷ்குமாருக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெருகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.